ஒரே ஹாஸ்பிட்டல் ரூமில் ரெண்டு பெட்டு, ரெண்டு பெட்லையும் ரெண்டு வித்தியாசமான நோயாளிகள். ஒருத்தருக்கு புற்றுநோய், இன்னொருத்தருக்கு எலும்பு முறிவு. புற்றுநோயாளி பெட்டுக்கு பக்கத்தில் ஒரு ஜன்னல், இன்னொருத்தருக்கு அது கூட கிடையாது. எப்போவாவது ஊசி போட நர்ஸ் வருவாங்க, மற்ற நேரம் எல்லாமே தனிமை தான். அவர் உனக்காவது வேடிக்கை பார்த்து பொழுதுபோக்கிக்கிறதுக்கு ஒரு ஜன்னல் இருக்குது, எனக்கு அது கூட இல்லைன்னு சொல்லும்போது, நீ கவலைப்படாத, நான் பார்க்குற காட்சிகளை உனக்கு கதையாக சொல்கிறேன், நீ கேட்டு சந்தோஷப்பட்டுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஜன்னலுக்கு வெளியே நிறைய மரங்கள், செடிகள், பூக்களோட ஒரு பெரிய பார்க் இருக்குது. அங்கே இப்போது குழந்தைங்க விளையாடிட்டு இருக்காங்க, வயசானவங்க வாக்கிங் போயிட்டுருக்காங்க, ஒரு புதுமண தம்பதிகள் உட்காந்து பேசிகிட்ருக்காங்க, ஒரு இளைஞன் படிச்சுட்டு வேலை இல்லைன்னு ரொம்ப சோகமாக படுத்துட்ருக்கான், டீ விற்கிறவங்க, பூ விற்கிறவங்கன்னு பலதரப்பட்ட மனிதர்கள் இங்கே இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாரு. இன்னொரு நாள், இன்னைக்கு ரோட்டில் திருமண ஊர்வலம் போகுது, எல்லாரும் ரொம்ப சந்தோஷமாக புது ட்ரெஸ்ஸில் ஜுவல்ஸ்லாம் போட்டு போயிட்டுருக்காங்க. அந்த மணப்பெண் முகத்தில் இருக்கிற வெட்கம் அவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு காட்சிகளாக சொல்கிறத கேட்கும் போது இவருக்கு அது மனசில் படமாக ஓடுது. திடீர்னு ஒரு நாள் அந்த புற்றுநோயாளி இறந்து போயிட்டாரு. இவர் ரொம்ப சோகமாகி திரும்பவும் தனிமையில் இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகி தன்னோட பெட்டை ஜன்னலுக்கு பக்கத்தில் மாற்றிக்கிறாரு. இன்னைக்கு என்ன காட்சிகள் அப்படின்னு ரொம்ப ஆர்வமாக வெளியில் எட்டி பார்க்குறாரு. பார்த்தா அங்கே ஒரு பெரிய செவரு, அதை தவிர வேற எதுவுமே தெரியலை. பின்ன எப்படி எனக்கு டெய்லி ஒரு ஒரு காட்சிகளாக சொன்னாருன்னு நர்ஸ் கிட்ட கேட்கும் போது, உங்களுக்கு தெரிஞ்ச அந்த செவரு கூட அவருக்கு தெரிஞ்சிருக்காது, ஏன்னா புற்றுநோயால் எப்போவோ அவரோட கண் பார்வை போயிட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ சந்தோஷப்படுறதுக்கு எதுவுமே இல்லாத ஒரு கட்டத்தில் நினைவுகள் மட்டுமே போதுமானதாக இருக்குது. இந்த மாதிரி படுத்த படுக்கையில் இருக்கிற நோயாளிகளாலேயும் வாழ்நாளோட கடைசி கட்டத்தில் இருக்கிற முதியவர்களாலேயும் அதிகமாக வெளியில் போக முடியாது. பேப்பர் படிக்கிற அளவுக்கு கூட கண் பார்வை இருக்காது, ரேடியோ கேட்கிற அளவுக்கு காது கேட்காது. அந்த நேரங்களில் அது வரைக்கும் அவங்க பர்சனல் லைஃப்பில் நடந்த சந்தோஷமான தருணங்கள், அவங்க லைஃப் டைமில் இந்த உலகத்தில் செயற்கையாக உருவாகி இருக்கிற பிரம்மாண்டங்கள், இன்னும் எத்தனையோ பிரம்மாண்டங்களை தனக்குள்ளே வச்சிட்ருக்கிற இயற்கை, இதெல்லாத்தையும் படைத்த இறைவன் அப்படின்னு நேர்மறையான அண்ட் மகிழ்ச்சியான நினைவுகளை மனசில் ஓட விடுறது தனிமைக்கு ஒரு நல்ல ஆறுதலாக இருக்கும்.